பெண்களும் அந்த அழகிய நடனத்துடன் இணைந்த வகையில் அந்த மங்களம் இங்கே நிறைவு செய்யப்படுகின்றது. அந்த சுபமங்களம் நிகழ்ச்சியிலே இங்கே இன்று நாட்டிய வித்யாவில் இருந்து.
சூனா புகலிகா ஆனா சப்தமி கோலன பிரஜனஸ்ய வேனா அக்ஷதி.
சொல்லி போட்டு சொல்லி போட்டு கட் பண்ணிட்டேன்டா.
சொல்லி போட்டு.
நம்மளோட ப்ரோ நீ எப்படி சரியாதிலா எப்படி மாஸ்கை போட்டுட்டு
Pk ப்ரோ எங்கள் பயம் இல்லை.
நான் சொன்னேனே கேட்டானா? தரத்து ஓரளவு பிரச்சனை இல்லை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் மேன், welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோ போகலாம். இப்போ நம்ம எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ரோடை விட்டு நிற்கும். இப்போ நம்ம நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு நம்ம மண்டூர் முருகன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா திருவிழா, நம்ம அதெல்லாம் வீடியோ ஷூட் பண்ணியிருப்போம். நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இப்படி வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்து பார்த்தீங்கன்னா மண்டூர் முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இது முன்வழி தானே?
முன்வழி அங்கே.
முன்வழி இருக்காது, பின்வழினே. நீ அங்கே உள்ளே போதில்ல, இங்கே வரலாம் வா.
அழகிய வெற்றி வழி வேலவா என்று நமது மண்டூர் கந்தனை நினைத்து அந்த மாணவ செல்வங்கள் இங்கே மிக சிறப்பான நாட்டிய நடனம் ஒன்றை இங்கே ஆற்றியிருந்தார்கள். அந்த மாணவ செல்வங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நாட்டிய நிகழ்வுக்கு நாங்கள் செல்ல இருக்கின்றோம். அடுத்த நாட்டிய நிகழ்வாக உங்கள் முன்னிலையில் இடம்பெற இருப்பது குமரனும் கார்த்திகை பெண்களும் எனும் நடனம் இடம்பெற இருக்கின்றது. இந்த நடன வீணா அஸ்விகா, சீனா சிவநேத்ரா, தானா நிரோசி அர்ஷா, சூனா புதுவை
ஆனா சப்தமி, கோவனா பிரஜனக்ஷயா, தேனா அக்ஷதி, கவனா சக்ஷிதா, சுனா யுவேனிலா, ஜியனா பவசாட்சி ஆகிய மாணவ செல்வங்கள் இங்கே குமரனும் கார்த்திகை பெண்களும் என்னும் நடனத்துக்காக இதோ உங்கள் முன்னிலையில் பிரதான மேடை.
கள்ளம் கபடம் இல்லா கலை ஞானத்தை பெருக்கும், உள்ளம் தன்னை உருக்கும், உந்தன் வினை கருக்கும், கள்ளம் கபடம் இல்லா கலை ஞானத்தை பெருக்கும், மெல்ல குழைந்து வரும். மெல்ல குழைந்து வரும் மேனியெல்லாம் சிலிர்க்கும், மெல்ல குழைந்து வரும் மேனியெல்லாம் சிலிர்க்கும், மெல்ல குழைந்து வரும் மேனியெல்லாம் சிலிர்க்கும், அல்லல் தனை அறுக்கும் அருளும் நிறைந்திருக்கும், அல்லல் தனை அறுக்கும் அருளும் நிறைந்திருக்கும், மெல்ல குழைந்து வரும் மேனியெல்லாம் சிலிர்க்கும், அல்லல் தனை அறுக்கும். கனிவாயால் சொல்லடா கண்ணே கண்ணே கண்ணே.
குமரனும் கார்த்திகை பெண்களும் அந்த அழகிய நடனத்துடன் இணைந்த வகையில் அந்த மங்களம் இங்கே நிறைவு செய்யப்படுகின்றது. அந்த சுபமங்களம் நிகழ்ச்சியிலே இங்கே இன்று நாட்டிய வித்யாவில் இருந்து வருகின்ற அந்த மாணவ செல்வங்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த மேடையிலே இந்த நிகழ்ச்சியை வழங்கியிருந்தார்கள். அந்த மாணவர்களுக்கும் நிறைப்படுத்தியவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்து நமது மண்டூரை சேர்ந்த நாட்டிய தாரகை அஜிக்ஸா அஜித் அவர்களுடைய ஒரு நடனம் இடம்பெற இருக்கின்றது. முருகன் கௌத்துவம் என்னும் இந்த நடனம். இந்த நடனத்திலே பங்கு பெற்றிருக்கின்ற மாணவி எமது மண்டூரை சேர்ந்த அஜிக்ஸா அஜித். இவர் இலங்கையில் மட்டுமல்ல இந்தியாவில் கூட சென்று பல நாட்டிய நிகழ்ச்சிகளை பங்கு பெற்று புகழ் வாய்ந்த ஒரு நாட்டிய தாரகையாக இருக்கின்றார். அவருடைய நடனத்துடன் இன்றைய கலை நிகழ்ச்சிகளை நாங்கள் நிறைவு செய்ய இருக்கின்றோம். இறுதியாக
சர்வாலே.
இப்ப நம்ம எங்க போறோம்மா, நம்ம ஒரு முட்டாஸ் கடை போட்டிக்கோம், அதை பார்க்க போறோம்.
ஆமாண்ணா, நாங்கள் ஒரு சொந்தமாக ஒரு முட்டாஸ் கடை போட்டிருக்கோம்.
ஆனா படத்துல போட்டிக்கணும் எங்களுக்கு தெரியாது.
எங்களுக்கு தெரியல இப்போ எங்கே போட்டிருக்கோம், ஆனால் நாங்கள் போட்டிருக்கோம்.
நாங்க போட்டிக்கோம், ஆனா எங்க போட்டிக்கணும் தெரியாது, தேடி கண்டுபிடிக்கோம்.
ஜெர்மன்லேருந்து வந்து போட்டிருக்கோம். எங்க டான் போட்டிருக்காரு. எங்க இருந்து அந்த நம்மளோட அக்கா ஜாக்கள் தான்.
எங்க மருமகன் போட்டிக்காரு. வாங்க,
எங்களோட அக்கா ஜாக்கள் போட்டிருக்காங்க. ஒருத்தர் ஒரு முட்டாசு கடை உண்டு, ஒருத்தன் தெரியல. இப்போ நாங்கள் அதை தான் இப்போ தேட போகிறோம். எல்லாரும் மறக்காம அந்த முட்டாசு கடையில் வந்து முட்டாசு வாங்கிருங்க. ஒரு நாளைக்கு நாங்கள் அங்கே லோகம் போயிடலாம். அது பிறகு
எங்கட கடை எங்கட பேரை சொல்லி, டேய் அப்படி இல்ல, எங்கட கடை எங்கட பேரை சொல்லி முட்டாச்சு வாங்கி போட்டு காசு கொடுத்துப்பாங்க கடத்துல.
எங்கடா முட்டாசு கடை எங்கடா பாருக்கு?
சர்வ பக்கத்தால இடது பக்கம் போகணுமா, வலது பக்கம் சர்வத்தை சேர்த்து பக்கம்.
சரி, நம்ம இப்போ இந்த இதை பார்த்துட்டு வாங்க, சரியா? வாங்க, அப்படி எங்கடா அக்கா கடை கடைக்கு கொண்டு போகிறோம். காப்பவுண்டு வாங்கணும்னு நினைச்சேன்டா. வார் வரும்போது வார் காப்புக்கு வேலை வந்துட்டு
குருசிக்கு ஒரு 10 பவுன் சங்கிலி வாங்கணும். அந்த அடார் போட்டு இருந்தா கொஞ்ச நாள் அதே மாதிரி.
நாய்ச்சாங்கலியா? ஆ, கூல் பாருக்கு பக்கத்தில் போனால் எங்கட கடை வரும்னு சொன்னாங்க. இதுதான் கூல் பார். இதில் போனால் தான் முட்டாசு கடை வரும்னு சொன்னாங்க. எங்கே இருக்குது நம்ம முட்டாசு கடை? கூல் பார் எங்கே? நம்மளோட கடையை தேடுறது நம்மளே தெரிய வேண்டியது இருக்கு. ஃபஸ்ட் எங்கே நம்ம போவோம்?
அம்மா வாங்க. எங்க அந்த சுலஜன்
என்ன வாங்க போகிறோம்?
சுலஜன் வாங்களேன்.
எதாங்க குச்சி முட்டாய் குருவி ரொட்டியெல்லாம் வாங்கிட்டாங்க வாங்க. என்னடா கச்சா முழுது அவ்வளோ கேவலமாக கடை அந்த கச்சான்.
அவசரப்பட்டு வாங்கிட்டேன்.
சனம் முழுதும்
அந்த பாத்து நடந்து போவோம் எப்படி எப்படி அதே மாதிரி போறான்.
அவன் பார்த்து தானே வாத்துல தாரா, இது சில்பண்டு தாரா. மலிவு சேல் வாங்க வாங்கம்மா வாங்க. எங்க இதுல நம்மளோட கடையை இப்போ எங்க தேடுற நம்ம?
அங்க அங்கால பக்கம் தானே, இஞ்சால பக்கம்.
ஆ,
வாங்க, ஃப்ரீ முட்டாய் கடை பாருங்க, காட்டுங்க.
நாங்கள் தான் ஒரு முட்டாசு கடை போட்டிருக்கோம், அதை தான் தேடுறோம். காணல அது அந்த முட்டாசு கடையை தான் தேடுறோம்.
முட்டாஸ் கிடக்கு நம்மளோட குருநாதர் நிற்பாரு.
எங்கடா நம்மட பாட்டியை காணல? இந்த நிக்கணுடா, இந்த நிக்கா இங்க வந்துருங்க.
இந்த எங்களை கடையை தந்தேன் வந்தாங்க.
முட்டாசு கடைக்கு வந்து இந்த நம்மட ப்ரோ நிக்காரு. எப்படி சரியாதிலா எப்படி மாஸ்கை போட்டுண்டு. இதான் நம்மட முட்டாசு கடை. என்ன ப்ரோ நம்ம தேடுறங்க எங்கடா நம்ம போட்ட கடையை காணலுண்டு. இந்த நிக்காரு நம்மட ப்ரோ நிக்காரு. டான் இதெல்லாம் பார்த்து கொண்டு ஆள் ஓடி ஒளிறார் ஆள். யார் ஒரு தேடி யூனிஃபார்மோட வந்துக்காரா பாரு. எப்படி அது நம்மளோட கடையை தேடி கண்டுபிடிச்சி காய்ச்சி காய்ச்சி வந்த உங்களோட கடையை தான்.
இவர் தான் நான் கண்டப்ப
அப்ப என்ன மதிக்கிறப்ப
உங்களை மாதிரி இல்லை. இவர் அஞ்சாவது சீட்டால ஓட அப்போ அவர் தான் மேய்ச்சினா.
அத்தியா?
வீடு கேமராமேன் ஒருத்தர் காண மாட்டாங்க.
சரி சரி, நம்மளோட கடை எத்தனை? இந்த தொங்கல்லேருந்து 1 2 மூன்றாவது கடை நம்மளோட கடை.
ரெண்டாவது கடை
நம்மளோட அக்கா கடை கடை வந்துருக்கு. அப்போ அக்கா கடை காணல எங்க?
நம்மளோட ஓனர் இப்படி கதிரையை போட்டு கொண்டு திப்பாரு.
ஓனர் சுருள் சுற்றி வச்சு பாரு, இருக்காரு. ஓனரை பார்த்துக்கொள்ளுங்க. ஓனர் சுருள் சுற்றி நிற்பார் விடுத்த பக்கத்துலேயே. எங்க வர மம்மியா காலில் எங்க? சரி அப்ப நில்லுங்க, வராங்க ஒரு ரவுண்ட் அடிக்கிட்டோம். சரியா? சுருளெல்லாம் வச்சா ஒரு போட்டு விட மாட்டோம். மைக் இல்லாம போறது தான்ப்பா நமக்கு அந்த வீணை. சரி சரி, இப்போ நம்ம அடுத்த ரவுண்டு போவோம். பாரம் இல்லைங்க ப்ரோ, பைக் வருமா?
டே பின்னுக்கு வர கவுரு உண்டா கட்டி வச்சுக்கலாம்.
ஏன் நடக்கான் இல்லையா?
எந்த அங்கே அங்கே ஓடிடுவான் பார்த்துக்கிட்டு.
ஓடினாண்டா ப்ரோ.
தம்பி முட்டாஜி எடுங்க ஐயா, தம்பி முட்டாஜி.
சுடு அந்த நாங்களே தொங்குற கடை ஒன்று போட்டு வந்துக்கோம் ப்ரோ.
ப்ரோ பொங்கல் கடை கடை ப்ரோ.
நம்ம ஜாவரம் சண்டை வரக்கூடாது, நம்ம ஜாவரத்தை சண்டை வரக்கூடாது. இதால போய் இதால திரும்பி வருவோம் அடுத்து. வேண்டா சரி, கிளாஸுக்கு போகல இன்றைக்கு. காப்பண்டு
அந்த இதில் பார்க்கணும் பார்க்கண்டா அந்த மாவுள் மாதிரி அந்த
என்ன வேணும் உங்களுக்கு?
பைக்கு நம்ம அந்த பெட்ட இதுக்கு மேலே வைக்கிறது.
என்ன வேணும்? நாளைக்கு படத்துக்கு போகணும்.
படம் நான் வர மாட்டேன்.
சூற வரலையா? சூற தானே? சரி ஓகே, சரி ஓகே. சூற சொல்லிட்டீங்களா ரெண்டு பேரும்? ஓகே. படத்துக்கு போகிற ஸ்டேட்டஸ் போட போகிற கத்தக்கூடாது.
நீ சேட்டச் போட்டுரா வா போட்டு.
வாங்க, யாரும் நான் அந்த குத்து விளக்கு வாங்குறாங்களா வந்துருங்க படத்தை.
அதாவது
இவனுக்கு எல்லா வகையான குத்து விளக்கு இருக்கு. வாங்கி வந்து புரோட்டை வாங்கி எடுத்துருங்க வந்து.
இந்த மயிலும் வைக்கலாம்டா.
மணியே மணி என் ஒளியே யாராவது வந்து வாங்கிடு.
அப்படிதான்
இந்த கட்டுல ஜம்பர் கலகல ஜம்பர் அதெல்லாம் கிடக்கு உனக்கு. இங்கே இங்கே வாங்கிருக்கலாம் நீ வந்து.
என்னோட வாயை கிட்டாங்க, கொஞ்சம் சைலண்டா வாங்க.
ஆ சரி ஓகே, நான் சமாதானம். நீங்கள் என்னத்தில் கிண்டுவீங்கன்னு விளங்கிச்சு. அதால் நாங்கள் சமாதானம் உங்களுக்கு.
சைலண்டா வா.
என்ன ப்ரோ என்ன மாதிரி?
ஆனா அப்படிதான் ஒரு பாத்து
ஆ இல்லை நம்மட பாட்டி தான்டாப்பா கடை போட்டுருக்கு முழுதும்.
சும்மா ஒரு புது பொண்ணு வாங்கி தரேன்.
அறிவு குழந்தை அந்த லைட்டை மோத்து கடிச்சு தெரியுது.
சரிடா
அந்த அறிவு
இது நல்லா இது வீடியோ வடிவா
எப்படி இருக்கு நம்மட குத்து விளக்கு எல்லாம் அவங்க அடுக்கணும் வளர்ச்சி. யாரா உனக்கு சொல்லி போட்டு
போனேன்.
சொல்லி போட்டு
சொல்லி போட்டு கட் பண்ணிட்டேன்டா.
சொல்லி போட்டு
ஆ அதில் வழங்கிட்டு உங்களுக்கு எங்கே போனாலும் அது அந்த தேடி எடுக்கிறது என்ன. சரி வாங்க.
இப்படி போ, இப்படி போ, கடை இல்லை.
கடை இல்லைடா உண்டா அங்கே கடை இல்லையா?
நான் சும்மா இதே மாட்டான் என்னதை கண்டு தான்.
உன்ட குடுமி சும்மா ஆடாதே.
இல்லை, இதால கடைசி கடை தானே.
ஆடா இவன்டா குடுமி சும்மா ஆடுற இல்லையே.
அதான் சொன்னேன், அதான் சொன்னேன்.
வா வா என்ன திருவு கூட்டி வந்தா பார்க்கணும்.
நான் நான் ரொம்ப ரொம்ப நல்ல.
ஓ ரொம்ப ரொம்ப நல்லவன் வாங்க. நீங்கள் ரொம்ப நல்லவன்.
நீ எப்படி பண்ண
சரி அங்கே நீ வெளிச்சம் இல்லை, எங்க நாங்கள் வரல. இங்கே அங்கே வெளிச்சம் இல்லை, நாங்கள் வரல.
சரி, இங்கே நல்லா வாங்க.
இல்லை இல்லை அவன் ஐஸ் பழம் குடிக்கணும்.
அஸ்பலம் குடி பண்ண வாங்க.
என்ன செய்யுங்க, நாளைக்கு 2 பேரும் காசோட வந்துருங்க.
உடனே
நாளைக்கு 10:30 படத்துக்கு போகணும். இல்லை இல்லை அதுதான் இல்லையா வரமாட்டேன்.
உடனே அடிக்க அப்புறம்டா.
காம்பவுண்ட் வாங்கணும் இமிடியேட்டா.
நீ ஒரு நேரம் வாங்கி தரலாம். இது ஒன்று வாங்கி தரா. ஆட்டோ நாளை காய்ச்சி
என்ன என்ன
என்னதுதான்
எந்த கிட்டடா
Pk வச்சு
எந்த கிட்டடா?
அந்த மந்தகிரி.
நீ தான் வெளிநாடு போகிற, உனக்கு என்னது கிட்டே வாங்கி கொடுக்குற?
சரி அதை சரி அம்பா
ஆ உனக்கு என்னது ஒரு கீட்டே வாங்கி தருவேன். நீ தான் போகிற உடனே கீட்டே சும்மா சொல்லிக்கேன்.
இந்தாக்கிட்டாடா இந்தாக்கி.
ஆ
சரி அவன் வழியே பாப்பா. நான் நாளில் அன்னைக்கு வணக்கம் வாங்கிட்டான்.
அதையும் ஒன்னுட்டு தானே வாங்க போறேன்.
நான் அஸ்வின் இதை குடிக்க வேண்டாம். அஸ்வின் வாங்க.
சரி ஓகே. என்ன கேட்டான் இப்போ? வா இது நல்லா இருக்குடா. அது மாலையெல்லாம் கிடக்கு, அடுத்து வாங்க போவோம். என்ன சிலை வாங்க போறேன்?
அதான் தேவை.
புத்தர் சிலையா?
புத்தரச்சில வேலை முருகன் சிலை பிள்ளையார் சிலை.
ஏன் உனக்கு முருகன் சிலை வைக்கல, புத்தர் சிலை தானே வைக்கணும்.
நான் இந்தாக்கி தான் பாக்குறேன்.
இல்லை இல்லை எங்க
இந்த ஆ இல்லையே, கண்ணாடி இல்லை.
அதான் பாக்குறேன். கண்ணாடி ஒன்று எடுத்து இந்த புத்தர் சிலை இது ஒன்று எடுத்துட்டா இல்லை கவுண்டி உள்ள வள போய்
கேளுண்டா வச்சிருப்பாங்க.
இல்லை வாங்கடா. இல்லை
நான் மந்தடி ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன். வாங்கிட்டேன்.
வா ப்ரோ வாங்க.
என்ன
ஒரு அப்போ தனியா நடந்து
ஆறா
கொடிய
பொடியனியா? ஆஹா, இதில் போய் தெரியும்பா. இங்கே இந்த பார்த்தா இது ஜூஸ் கடை மாதிரி, அங்கே ஜூஸ் கடைக்கு போகும். இல்லாட்டி ஒரு கூழ் தண்ணி வாங்கிட்டு வந்தான்.
இல்லை
தாடகதியாடா நான் சொன்னேன்டா ஐட்டம் கணக்கு உண்டு.
நான் சொன்னேன் தானே இவன் செய்ய இல்லாட்டி நான்
இப்போ சர்வத் கடையில் வந்துருக்கோம். இப்போ A1 சர்வத்.
அவர் தானே சீவல் வாங்கி கொடுத்தது இல்லை. நான் சர்வத் நல்லா, இது சீவல் நல்லா இல்லையா?
ம் ம் நல்லா இல்லையா? சரி,
ஆ சீவல் நல்லா இல்லைனா சாப்பிட்றான் தான் அவன் தான் பிடிக்கும்.
அவன் சாப்பிடுவான்.
இந்த நல்லா இல்லை நீ வெட்டி கொடுத்து தரேன் சொன்ன சொல்லி பார்த்தான்.
அந்த செல்ஃபி வேணா
செல்ஃபியெல்லாம் இல்லை, அங்கே சர்வத் குடிக்க ஒருத்தர் நிப்பாடிச்சிக்கோம்.
யாரு எங்களை பங்க
வேர்த்து விறுவிறுத்து ஒழுகுறாப்பா கடந்து.
ஏற்தி வேலஞ்சி
யாரு?
ஹாய், நம்ம கர்நாடகா போய் சந்திக்கோம்.
ஆமாக்கா, திரும்ப திரும்ப சந்திப்பா.
சந்திப்போம் திருப்பி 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 சந்திப்போம்.
பாப்பா எங்களோட நண்பர் ஒரு ஆள் கத்தார் பாப்பா, அவருக்கு பாட்டி வைக்காரு எங்களுக்கு சர்பத் பாட்டி. காசு இந்த சர்பத்து காசை சர்பத்துக்கு மாட்டேன் செலவழிக்கான் நாய்.
அப்படிதான் சொல்லுவோம் நாங்க.
இப்போ ஒரு இது இல்லாம சொல்றீங்க மனசாட்சி இல்லாம.
உண்மையை மாட்டேன் சொல்லுவோம், சர்வத்துக்கு மாட்டேன் செலவழிக்கான். கோயில் வீடியோ நான் வடி உங்களுக்கு எடுப்பேன். இப்போ இல்லை, நான் நாளைக்கு நாளை போல் வருவோம். கண்டிப்பாக ஃபுல் வீடியோ வடியாக எடுப்போம். இதுவும் ஃபுல் வீடியோ தான்.
நீங்கள வரலாம் எனக்கு வரையில
போகிறதுக்காண்டி எங்களுக்கு வச்ச பாட்டி இதான். கோயிலுக்கு வந்து என்ன செய்யறான்னு பார்த்தீங்கன்னா 3 சர்வத்து அதோட முடிச்சிட்டார் இவர். இவர் ஆள் சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்படிப்பட்டவனை என்ன எப்படின்னு செய்யறேன் எனக்கு தெரியாது. ஏதாச்சும் பாட்டி கட்டி செய்யுங்க வைங்களேன்டாப்பா. நீங்கள் இவ்வளோ கஞ்சுஸாக இருக்கீங்க, ஏன் நாடார் இப்படி இருக்கீங்க?
Pk ப்ரோ எங்கள் பயம் இல்லை.
நான் சொன்னேனே கேட்டானா
சர்வத்து ஓரளவு பிரச்சனை இல்லை.
என்ன வழி வந்தா வரக்குள்ள
என்ன சொல்ல போகிறாய்?
இந்த ஐஸ்கிரீம் குடிக்கலாம் நோ நான் அவசரப்பட்டேன்.
இவ கொஞ்சம் கூலா வயிற்றுக்குள்ள போகுதானே, குடிங்களாம் பேன் இந்த மெசக்கு உங்களுக்கு
இல்லை அவன் சொன்னபடி தான் போகிறான், தாழ்மையாகி போகிறான்.
நெய்யை ஓட கொடுத்துருந்தா
என்ன அதில் கொஞ்சம் பாலை கொஞ்சம் குறைச்சிட்டாங்க இவ்வளோதான்.
மில்க் இல்லை
எவ்வளோ விலைன்றது இல்லை, இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், அதை அப்டேட் பண்ணுறேன். 150 ரூபாயா? 150 ரூபா உண்டு. இப்போ மூணுக்கும் 450 ரூபா. இந்த 450 ரூபாவோட இந்த விஷயத்தை முடிச்சிட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நமக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.